இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா டிஎன்பிசி குரூப் ஃபோர் சிலபஸ் இலக்கணம் பகுதியா இலக்கணத்தில் பழமொழிகள் பக்கம் கீழே இருந்து நம்ம மேலே போகலாம் பழமொழிகள் டைம் இஸ் கோல்ட் காலம் பொன் போன்றது டூ மச் ஆஃப் எனி திங் இஸ் குட் ஃபார் நத்திங் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நன்றி நோ பெயின் நோ கெய்ன் உழைப்பின்றி ஊதியம் இல்லை ஒர்க் இஸ் ஒர்ஷிப் செய்யும் தொழிலே தெய்வம் எ குட் மார்க்ஸ் மேன் மே மிஸ் ஆணைக்கும் அடிசறுக்கும் ஹெல்த் இஸ் வெல்த் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் இன் எ ஃபிட்லர்ஸ் ஹவுஸ் ஆல் ஆர் டான்சர்ஸ் கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் ஆல் தட் கிளிட்டர் இஸ் நாட் கோல்டு மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல பேட்ஸ் ஆஃப் த சேம் ஃபெதர் ஃபிளாக் டுகெதர் இனம் இனத்தோடு சேரும் ஹெல்தில் லாஃப் டிஸ்பர்ஸ் டிசீஸ் வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் டிட் ஃபார் டேட் பழிக்கு பழி ஹேஸ்ட் மேக் வேஸ்ட் பதறாத காரியம் சிதறாது ஃபெயிலியர் இஸ் எ ஸ்டிப்பிங் ஸ்டோன் டு சக்ஸஸ் தோல்வியை வெச்சுக்கு அடித்தளம் நோமேன் கேன் ஃப்ளை எ ஸ்டோன் கல்லிலே நார் உரிக்க முடியுமா பார்க்கிங்டன் பார்க்கிங் டாக் ஷெல்டம் பயிர் குறைக்கின்ற நாய் கடிக்காது ஆர்ட் இஸ் லாங் அண்ட் லைஃப் இஸ் ஷார்ட் கல்வி கரையில் கற்பவர் ஆசில லுக் பிஃபோர் யூ லிப் ஆழம் தெரியாமல் காலை விடாது லைஃப் இஸ் ஸ்ட்ரோக்ஸ் ஃபெல் இ கிரேட் ஓக்ஸ் அடிமேல் அடி எடுத்தால் அம்மியும் நகரும் ஆல் இஸ் வெல் தட் எண்ட்ஸ் வெல் முதற் கோணம் முற்றிலும் கோணல் ஃபஸ்ட் டிசர்வ் தண்ட் டிசைர் முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா த சைல்ட்ஹுட் ஷோஸ் த மேன் விளையும் பயிர் முலையிலேயே தெரியும் நாலேஜ் இஸ் பவர் அறிவே ஆற்றல் சேரிட்டி பிகின்ஸ் home. தனக்கு மிஞ்சி தானமும் தர்மமும் Even எ பின் இஸ் குட் ஃபார் சம்திங் சிறு திரும்பும் பல்குத்த உதவும் மேன் போசஸ் காட் டிஸ்போசஸ் நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று விடும் லவ் all, லாஸ் ஆல் பேராசை பெருநட்டம் ஸ்லோ அண்ட் ஸ்டெடி வின்ஸ் த ரேஸ் முயற்சி திருவினையாக்கும் டேக் மீ பை the மீ டேக் மீ பை த ஃபோர்ல காலத்தை கடமை செய் டைமண்ட்ஸ் கட் டைமண்ட்ஸ் முல்லை முள்ளால் இடு Strike the ஸ்ட்ரைக் த ராட் வைல் இஸ் ஹார்ட் காற்றுள்ள பூதை தூச்சிக்கொல் the sun shines காற்றுள்ள பூதை தூச்சிக்கோல் Crying child will get milk. அழுத பிள்ளை பால் குடிக்கும் ஈஸ்ட் பெஸ்ட் ஹோம் இஸ் த பெஸ்ட் எலி வலையானாலும் தனி வலையே சிறந்தது ஏ friend in நீட் இஸ் a friend இன் டீட் இன் டீட் உயிர் கொடுப்பான் தோழன் Live and let life. வாழு வாழவிடு ஃபெமிலிரிட்டி breeds கண்டம் பழக பழக பாலும் புளிக்கும் எஃபோர்ட்ஸ் நெவர் ஃபைவ் முயற்சி திருவனையாக்கும் செல்ஃப் ஹெல்ப் இஸ் த பெஸ்ட் ஹெல்ப் தன் கையை தனக்குதவி யூனியன் ஸ்ட்ரென்த் ஒற்றுமையே பலம் எவ்ரி வெசல்ஸ் மேக்ஸ் த கிரேட்டஸ்ட் சவுண்ட் குறைகடம் குத்தாடும் அடுத்து எதுகை மூனை ஈபு வஜில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெழுதல் எதுகை மூனை இய்பு குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றில் மிகை நாடி மிக்க குழல் இத்தொடரில் மூனையை தேர்ந்தது குணம் நாடி குற்றமும் நாடி குணம் நாடி குற்றமும் நாடிங்கிறது தான் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை இத்தொடரில் உள்ள சீர் எதுகையை காண்க சீர் எதுகை அப்படிங்கிறது செல்வத்துள் செல்வம் இளமையுள் இன்மை விருந்தொரல் வன்மையுள் இதில் அமைந்துள்ள எதுகை காண்க இதில் என்ன எதுகை அமைஞ்சிருக்கு அப்படின்னா கீழ்கதுவாய் எதுகை உலகம் உவப்ப வளனேற்பு திரிதரு மலர் புகழ் ஞாயிறு கடற்கன் டாங்கு இதில் அமைந்துள்ள எதுகை குறிப்பிடுக உலகம் பலர் புகழ் உலகம் பலர் புகழ் இதுதான் இதில் இருக்கிற எதுகை தர்மமே காத்ததோ சனகன் நல்வினை கருமமே காத்ததோ கற்பின் காவலோ இதில் அமைந்துள்ள எதுகைனே அறிக தருமமே கருமமை இதில் இருக்கிற எதுகை என்ன அப்படின்னா தருமமே கருமமை உழுக்கம் விழுப்பம் தரலான் உழுக்கம் எது வகை எதுகை வகையாது இதில் எந்த எதுகை இருக்கு அப்படின்னா கீழ்கதுவாய் எதுகை நானால் உயிரை துறப்பார் நான் துறவார் இதில் அமைந்தல மூணையை காண்க அடிமோனை மாவும் புல்லும் வலி வயிர் படற மானீர் விரித்த பூவும் கூம்ப இதில் அமைந்தில் மூணையை காண்க அடி மோனை அணியென்றோ நானுடைமை சான்றோர்க்கு அத்தின்றேல் இதில் அமைந்தில் மூனையை காண்க உருவூ மூனை கோளில் பொறியில் குணமிழவே என்குதைத்தான் தாளை வணங்காத்தலை என்ன வகை மூனை உருவூ மூனை வானார்ந்த பொதியின் மிசை வளர்கின்ற மதியே இதில் அமைந்த மூனை காண்க பொழிப்பு மூனை எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்ந்தோன் அன்றியும் இவற்றில் எதிரி சொற்களை தேர்வு செய்க எல்லரு பொல்லரு எல்லரு புல்லரு இதுதான் இதில் இருக்க எதிகை சொற்கள் கொண்டேல் கோபுரம் அண்டையில் கூடும் கொடிகள் வானம் படு படிதர மூடும் இதில் அமைந்துள்ள இய்பு கண்டறிக இதில் அடி எதுகை அமைந்துள்ளது இல்லை என்ன இய்பு அப்படின்னா அடி எதுகை கமில கமல தமிழிசை பாடினால் இதில் அமைந்துள்ள மூனையை காண்க இணை மோனை பதுமு முகம் மலர்ந்தாரை பார்மீன் பார்மீன் இதில் அமைந்துள்ள ஏய்பு காண்க இணை ஏய்பு தர்மமே காத்ததோ சனகன் நல்வினை கருமமே காத்ததோ கற்பின் காவலோ இதில் அமைந்துள்ள எதுகைன்னே அருக தர்மமே கருமமே அகர முதலை எழுத்தலாம் ஆதிபத ஆதிபகவன் முதற்சே உலகம் இதில் அமைந்துள்ள எதுகை காண்க அடி எதுகை கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும் கொடிகள் வானம் படிதரம் மூடும் இதில் அமைந்துள்ள இயய்பு கண்டறிக அடி ஏய்வு காலது கொண்டு மேலது தழி இதில் அமைந்துள்ள எதுகை காண்க பொழிப்பு எதுகை புயலே குழலே மயிலே இயலே இப்பாடலில் அமைந்துள்ள ஈய்பு தொடையின் வகையாது முற்று இய்பு தர்மமே காத்ததோ சனகன் நல்வினை கருமமே காத்ததோ கற்பின் காவலோ இதில் அமைந்துள்ள எதுகை தர்மமே கர்மமே தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே தென்னாடு விளங்குற திகழ்ந்தன மொழியே இதில் அமைந்துள்ள ஈய்பு சொற்களை அறிக மொழியே மொழியே இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை என்ன வகை எதுகை இந்த அடியில் அமைந்துள்ளது இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை இதில் என்ன வகை எதுகை இந்த அடியில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா கீழ்கதுவாய் எதுகை ஆச்சுவார் ஆச்சல் ஆற்றல் அப்பசியே எதுகை தொடை காண்க இதில் எந்த எதுகை தொடை இருக்கு அப்படின்னா இணை எதுகை கல்வி கரையில கற்பவர் நாள் சில இதில் அமைந்துள்ள மூனையை காண்க கூளை மூனை இதில் எந்த மூனை அமைஞ்சிருக்கு அப்படின்னா கூளை மூனை கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி காட்சி கொடுத்திடலாமோ இதில் அமைந்துள்ள மூனை தொடர் கண்கள் காட்சி இல்லாரை எல்லாரும் வள்ளுவர் செல்வரை என்ன வகை எதுகை இந்த அடியில் அமைந்துள்ளது கீழ்கதுவாய் எதுகை பேழையில் இருக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழை ஆளனை கண்டனம் எனமே இதில் அமைந்துள்ள எதுகை காண்க அடி எதுகை கமல கமல தமிழிசை பாடினால் இதில் அமைந்துள்ள மோனையை காண்க இணை மோனை கற்க கசடர கற்பவை கச்சப்பின் எதுவகை வகை எது மேற்கதுவாய் எதுகை தர்மமே காத்ததோ சனகன் அல்வினை கர்மமே காத்ததோ கற்பின் காவலோ இதில் அமைந்துள்ள எதுகை தர்மமே கர்மமே எப்பொருள் யார் யார் வாய்க்கேற்பினோ அப்பொருள் இதில் அமைந்துள்ள எதுகை சொற்களை கண்டறிய எப்பொருள் அப்பொருள் எதுகை சொல்லுது எப்பொருள் அப்பொருள் தன்னெஞ்செறிவது பொய்யற்க பொய்தபின் தன்னெஞ்சை தன்னை சுடும் இதில் அமைந்துள்ள மூனை அடிமோனை நண்பச்சார் ஆகி நயமில் செய்தார்க்கும் இதில் அமைந்துள்ள மூனையை காண்க பொழிப்பு மூனை அச்சார் அலிபசி தீர்த்தால் அக்தொருவன் இதில் அமைந்துள்ள மூனையை காண்க கீழ்க்கதுவாய் மூனை பெற்றார் பெரின் பெருவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு என்ன வகை மூனை இணை மூனை இறந்தார் இறந்தார் அணையர் சினத்தை இதில் அமைந்துள்ள எதுகை காண்க இணை எதுகை பச்சுக பற்றச்சான் பச்சினை எதுவகை எதுகை வகையாது கூளை எதுகை அடுத்து ஓமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல் ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல் செந்தமிழும் சுவையும் போல செந்தமிழும் சுவையும் போல அப்படின்னா ஒற்றுமை இலைமறை காய் போல அப்படின்னா வருத்தமா ஒற்றுமையா நடுக்கமா வெளிப்படுதலா அப்படின்னா வெளிப்படுதல் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல பயனின்மை ஞாயிறு கண்ட தாமரை போல் மகிழ்ச்சி வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல வருத்தம் பொன்மலர் மனம் பெற்றது போல பொருட்செல்வர் அறிவு செல்வத்தை தேடிக்கொள்வது இஞ்சி தின்ற குரங்கு போல விழித்தல் இதில் இருக்கிற உமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள் என்ன அப்படின்னா விழித்தல் அவனை நினைத்து உரலை இழு இடித்தார் போல கவனம் கைரச்ச பட்டம் போன்று தவித்தல் மரமேச்சின வ வண்டி போல சுமை பசுத்தோல் போர்த்திய புலி போல் ஏமாற்றுதல் தாயை போல பிள்ளை இதுல என்ன இருக்கு அப்படின்னா தொடர்பு ஆலையில் அகப்பட்ட துரும்பு போல துன்பம் இரும்பை கண்ட காந்தம் போல கவர்ச்சி ஓமையால் ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் இதுல என்ன அப்படின்னா கவர்ச்சி ஏழை பெற்ற செல்வம் போல் மகிழ்ச்சி கடை தேங்காய் எடுத்து வளி பிள்ளையாருக்கு உடைத்தது பிறரை ஏமாற்றுதல் சீரிய நாகம் போல அப்படின்னா கோபம் உடும்பை பிடி போல அப்படின்னா பிடிப்பு உமிக்குச்சி கை சலித்தது போல அப்படின்னா வருத்தம் அழுத பிள்ளைக்கு வாழைப்பழம் போல அப்படின்னா ஏமாற்றுதல் சிதறிய முத்து போல அப்படின்னா பயனின்மை வேம்பும் அரசும் போல அப்படின்னா ஒற்றுமை செல்லரித்த ஓலை போல அப்படின்னா பயனச்சது மேகம் கண்ட மணில் போல அப்படின்னா மகிழ்ச்சி சேச்சில் பிறந்த செந்தாமரை போல அப்படின்னா உயர்வு தீருக்குள் பாசி போல அப்படின்னா சாரி நீருக்குள் பாசி போல அப்படின்னா நட்பு தான் அறுத்த வில் போல அப்படின்னா பயனச்சது ஊமை கண்ட கனவு போல அப்படின்னா தவிப்பு சித்திர புதுமை போல அப்படின்னா அழகு காட்டுத்தீ தீ போல் அப்படின்னா வேகமாக பரவுதல் கோளை எடுத்தால் குரங்கு போல் பயம் அரை கிணறு தாண்டியவன் போல ஆபத்து பாய்மரம் சாய்ந்தது போல விழுதல் நீரும் நெருப்பும் போல விலகுதல் முக்காமை சாரி முக்காலம் உணர்ந்த முனிவர் போல அறிதல் பாம்பின் வாய் தேரை போல மீளாமை காய்ந்த மாடு கம்பங்கொல்லையில் கொள்ளையில் மேய்ந்தாற் போல வேகம் எட்டாப்பழம் பழம் புளித்தது போல ஏமாற்றம் ஆப்பசைத்த குரங்கு போல